ஜோஷுவாவின் புஸ்தகம் ஸ்தோத்திரம் 14ஆம் அதிகாரத்திலே 11வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஜோஷுவாவின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்திலே 14ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கலாமா எல்லாரும்? மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பலன் இந்நாள் வரைக்கும் இருக்கிறது. யுத்தத்திற்கு போக்கும் வரத்துமா இருக்கிறதற்கு அப்பொழுது எனக்கு இருந்த பலன் இப்போதும் எனக்கு இருக்கிறது. ஆகையால் கர்த்தர் அந்நாளிலே சொன்ன இந்த மலை நாட்டை எனக்கு தாரும். அங்கே ஏனாக்கியரும் அரணிப்பான பட்டணங்களும் பெரிய பட்டணங்களும் உண்டென்று நீர் அந்நாளிலே கேள்விப்பட்டீரே. கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் கர்த்தர் சொன்னபடி அவர்களை துரத்தி விடுவேன் என்றான். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இங்கே காலேப் என்கிற ஒரு தேவனுடைய மனுஷன், இவன் ஜோஷுவாவை பார்த்து இவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, நீங்க அந்த மலை நாட்டை எனக்கு தருவதற்கு நீங்க பயப்பட வேண்டாம். இந்த ஜோஷுவா வந்து ஒவ்வொரு கோத்திரத்தாருக்கும் ஒவ்வொரு ஏரியாவா அவர் பிரிச்சு கொடுத்துட்டே இருக்கிறாரு. ஆனா இந்த காலேப் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் ஃபர்ஸ்டே கேட்கிறாரு, நீங்க வந்து இந்த ஏனாக்கியர் இருக்கிற அந்த மலை நாட்டை எனக்கு பிரிச்சு கொடுத்துருங்க, அதை குறிச்சு உங்களுக்கு பயம் வேண்டாம். ஐயோ, அன்னைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கும் போது எனக்கு 40 வயசு, இந்த மலை நாட்டை உனக்கு தருவேன், உன்னை நான் உயிரோட காப்பேன்னு சொல்லும் போது எனக்கு 40, ஆனா இன்னைக்கு எனக்கு 85 வயதாகிறது. ஆனா நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, எனக்கு 40 வயசுல இருந்த அதே பலன் இன்றைக்கும் இருக்கிறது. நான் அழகா அந்த தேசத்துல இருக்கிற ஜாதியை துரத்தி விட்டு அந்த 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 ராஜ்யத்தை, அந்த மலை நாட்டை நான் தக்க வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. அதே போல அந்த மலை நாட்டு அவருக்கு கொடுக்கப்படுகிறது. ஆண்டவர் அவரை பயன்படுத்துகிறார். அப்போ 40 வயதிலே இருந்த அந்த மனபலன் ஒரு மனுஷனுக்கு 80 வயதுல இருக்குமே ஆனால் எப்படி ஆண்டவர் எப்படி இந்த பலத்தை வச்சிருந்தாரு? நம்ம வந்து நாளுக்கு நாள் பாருங்க, ஒவ்வொரு வயசு தாண்டும் போதும் சிலருக்கு ஒவ்வொரு கஷ்டம் உண்டாகுது. இன்னைக்கு நிறைய பேரை பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான்லாம் ஒரு காலத்துல எப்படி இருந்தேன் தெரியுமா, 25 வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா, 30 வயசுல எவ்வளவு பலசாலி தெரியுமா, எத்தனை காரியத்தை எல்லாம் பண்ணுவேன். ஆனா இப்ப பழையது மாதிரி முடியல, பழையது மாதிரி இப்ப சாப்பிட முடியல, பழையது மாதிரி இப்ப வேலை செய்ய முடியல. ஆனா காலேப் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு 40 வயசுல இருந்த அதே பலன் இப்பவும் எனக்கு இருக்கு. நீங்க உபாகமம் புஸ்தகத்தினுடைய கடைசி அதிகாரத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, மோசேயை குறித்து சொல்லும் போது மோசேயினுடைய கண்கள் இருளடையவில்லை, அவன் பலன் குறைந்து போகவில்லை. அப்போ நம்முடைய ஆண்டவர் நினைச்சார் அப்படின்னா, நமக்கு உயிரோடு இருக்கிற நாளெல்லாம், உயிரோடு இருக்கிற வரைக்கும் நமக்கு மனபலத்தை தர்றதுக்கு கர்த்தரால முடியும். ஆமேன்னு சொல்லுங்க. நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இந்த மனுஷனுடைய மனபலத்திற்கு என்ன காரணம்? நீங்கள் எண்ணாகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம், நீங்கள் 24வது வசனத்தை வாசிக்கலாமா? 24வது, என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருந்தபடினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன், அவன் சன்னதியார் அதை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். ஆமென் சொல்லுங்கள். என் தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவன். நன்றாய் கவனிங்கள், இந்த மனுஷனுடைய மன பலத்திற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்களிலே 12 பேரை வேவு பார்க்கிறதற்காக மோசே வந்து கானான் தேசத்துக்கு அனுப்பி விடுறாரு. அப்போ அனுப்பி விடும்போது அங்கே இருக்கிற காரியங்களை எல்லாம் பார்த்து விட்டு 10 பேர் துர்ச்செய்தியை பரப்பி விடுறாங்க. ஐயோ, அந்த பட்டணத்துக்குள்ள நம்ம போக முடியாது, அந்த பட்டணத்துல ஏனாக்கின் புத்திரரை நாங்க பார்த்தோம், அவருடைய பார்வைக்கு நாங்க வெட்டுக்கிளிகளை போல தெரிஞ்சோம், அங்கே இருக்கிற பழங்கள் எல்லாம் ரொம்ப பெருசா இருந்துச்சு, அங்கே பெரிய பெரிய ராட்சதர்களை நாங்க பார்த்தோம் அப்படின்னு ஜனங்களுக்குள்ள 10 பேர் கலகத்தை உண்டு பண்ணிட்டாங்க. ஆனா ஜோஷுவா காலேப் என்கிற 2 பேரும் அவங்க என்ன சொன்னாங்கன்னு ஜனங்களை பார்த்து, நீங்க பயப்படாதீங்க, ஆண்டவர் நம்மோடு கூட இருந்தா அந்த பட்டணத்தை நம்முடைய கையில ஒப்பு கொடுப்பார். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இந்த காலேப் இத்தனை வயது வரைக்கும் மனபலத்தோடு இருந்ததற்கு காரணம் அவனுக்குள்ள ஒரு பெரிய பாசிட்டிவ் எண்ணம் இருந்துச்சு, முற்போக்கு சிந்தனை இருந்துச்சு. 10 பேர் அவங்கள பார்த்தாங்க, இந்த காலேப்பும் அவங்கள பார்த்தாங்க. அவர்களுடைய கண்களுக்கு பயப்படுத்துகிறவராய் தெரிந்தாலும் காலேப்பினுடைய கண்ணுக்கு கர்த்தர் தான் பெருசா தெரிஞ்சாரே தவிர அவனுக்கு எதிர்மறையா இருந்த பிரச்சனை என்னவா தெரியலன்னா பெருசா தெரியவே இல்லை. இன்றைக்கு இந்த ஜெபத்துல முழங்கால் படிக்கிட்டு இருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, உங்களுக்கு முன்பாக நான் நம்புறேன், உங்களுக்கு கர்த்தர் காலேப்பினுடைய ஆவியை தரணும். காலேப் வேறே ஆவியை உடையவன். என்ன ஆவியை உடையவன் அப்படின்னா, அவனுடைய கண்ணுக்கு முன்னாடி அவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை பாசிட்டிவா தான் பார்த்தானே தவிர நெகட்டிவா பார்க்கவே இல்லை. இன்றைக்கு உங்களுடைய கண்களுக்கு முன்பாய் 1000 பிரச்சனைகள் இருக்கலாம். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்திலும் 10,000 பேரும் இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், உங்களோடு கூட இருக்கிற கர்த்தர் பெரியவர், நம்மை அழைத்த தேவன் பெரியவர். அந்த பிரச்சனையை காட்டிலும் மகா பெரிய உன்னதமான தேவனைத்தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். அந்த தேவையை காட்டிலும் மகா பெரிய தேவனைத்தான் ஆராதிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பாசிட்டிவான எண்ணம் இருக்குமே ஆனால் நம்முடைய மனபலத்தை யாருமே என்ன பண்ண முடியாதுன்னா எடுத்து போடவே முடியாது. ஹல்லேலூயா.
அப்போ நம்பர் 1, யாருக்கு மனபலம் அதிகம் அப்படின்னா, எப்பவுமே எந்த காரியத்தை குறிச்சுமே யாரெல்லாம் பாசிட்டிவா நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு மனபலன் கர்த்தர் கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. உங்களை இன்னைக்கிலிருந்து ஒரு சோதிச்சு பாருங்க. இன்னையிலிருந்து ஆண்டவருடைய பிள்ளைங்க ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. எந்த சூழ்நிலை நீங்க பார்த்தாலும் உங்க கண்கள் உங்க இருதயம் எப்படி தான் பார்க்கணும் அப்படின்னா, அதை ஒரு பாசிட்டிவா, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென். நீங்கள் தாவீது போன இடத்துலெல்லாம் வெற்றி பெறுவதற்கு காரணம், அவ்வளோ பெரிய யுத்தங்களை நடப்பிப்பதற்கு காரணம், கோலியாத்திற்கு முன்பாக நிற்பதற்கு காரணம், நான் நம்புறேன் அவனுக்குள்ள என்ன இருந்துச்சுன்னா பாசிட்டிவ், பாசிட்டிவ். நமக்கு இன்னைக்கு நம்முடைய சிந்தை முழுவதும் எதிர்மறையான எண்ணங்களால நிரம்பி இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரால் ஆகாத காரியம் என்று ஒன்று உண்டோ? உண்டோ? மரியாள் பயந்து போய் இருக்கும்போது அந்த வார்த்தை தான் வருது, என் ஆண்டவரால முடியாதுன்னு ஒன்று இருக்கா? நான் நம்புறேன், இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே என் கர்த்தரால் எல்லாம் ஆகும், என் கர்த்தரால் எல்லாம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, சகலம். என் வாழ்க்கையில நடந்த எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் நடந்திருக்கிறது. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில நடந்தது எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் நடந்திருக்கிறது. அது தீமைக்கு அல்ல. கர்த்தர் அதுல ஒரு நன்மையை கண்டிப்பா வச்சிருக்கிறாரு. ஆண்டவர் அதை நன்மையாய் மாற்ற வல்லவரா இருக்கிறார். அப்போ நான் ஒரு முதல் முயற்சி ஒன்று எடுக்க போறேன். என் மனபலத்துக்கு தேவையான மருந்து என்ன சொல்லுங்க? எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. மனபலத்துக்கு தேவையான மருந்து என்ன? பாசிட்டிவ். எத்தையுமே என்ன பண்ணக்கூடாதுன்னா, எங்கு போனாலும் எந்த சூழ்நிலைக்கு போனாலும் என் இருதயம் எதைத்தான் பேசும் அப்படின்னா, பரவாயில்ல கர்த்தர் என்ன நடத்துவார், இதுலையும் ஆண்டவர் என்ன வச்சிருப்பார் அப்படின்னா, என்னை இப்படி அவமானப்படுத்தினாங்களா, எனக்கு இப்படி ஒரு குறைவு வந்துச்சா, நான் இப்படி இழந்து போனேனா, நான் வருத்தப்பட மாட்டேன். ஆண்டவர் ஒரு நன்மையை கண்டிப்பா, நான் எதுலையும் என்னை குறித்து நெகட்டிவா என்ன பண்ண மாட்டேன்னா யோசிக்கவே மாட்டேன். ஹல்லேலூயா. அப்போ எல்லாரும் கேட்கணும் ஆண்டவரிடத்துல, என் இருதயத்தை என்ன பண்ணுங்கன்னா, ஆண்டவரே பாசிட்டிவ்னால நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. கர்த்தர் அப்படிதான் ஒரு கூட்டத்தை எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட கூட்டத்தை தான் கர்த்தர் இன்னைக்கு விரும்புகிறார். மகளே நீ ஏன் அப்படி நினைக்கிற, மகனே நீ ஏன் அப்படி நினைக்கிற, அது நன்மையாய் முடியும், அது நன்மையாய் முடியும். ஆண்டவரே என்னுடைய சிந்தை முழுக்க ஒண்ணுலால நிரப்புங்க என்னை. ஆண்டவரே ஒரு நல்ல நல்ல விசாலமான ஒரு எண்ணத்தோட, உயர்ந்த எண்ணத்தோட கைகளை அப்படியே உயர்த்தி ஆண்டவரிடத்துல கேட்கலாமா? ஆண்டவரே என்னுடைய மனபலத்திற்காக நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆட்டுக்குட்டியை போல பதுங்குற நீங்கள் ஒரு நாள் சிங்கத்தை போல கர்ஜிக்க போகிறீர்கள்.
ஹalleluya. இன்றைக்கு சோதனைகளையும் பிரச்சனையையும் பார்த்து ஒதுங்குற நீங்கள் ஒரு நாள் அதற்கு முன்பாக நின்று பார்த்து கொள்ளலாம், நான் பார்க்கத்தான் போகிறேன், என்னோடு கர்த்தர் இருக்கிறார் அப்படி என்று நீங்கள் நிற்க போகிறீர்கள். இன்றைக்கு பயமுறுத்தி கொண்டிருக்கிற கடன் பாரம், இன்றைக்கு பயமுறுத்தி கொண்டிருக்கிற அந்த வியாதி, அதற்கு முன்பாக ஒரு நாள் நீங்கள் நின்று என்னை தொட்டுப்பார், என்னை தொட முடியாது, உலகத்தில் இருக்கிறவனை விட எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர் என்கிறதை நீங்கள் அதற்கு முன்பாய் சொல்லுகிற நாள் வரும். இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே கர்த்தர் அதை தரப்போகிறார். உங்களுடைய சோர்ந்து போன அந்த மனம் இப்பொழுது பலன் அடைகிறது. ஹalleluya, ஹalleluya. தீய காரியத்தை, எதிர்மறையானதை நான் யோசிக்காமல் இருப்பதற்கு ஆண்டவரே எனக்கு கிருபை பாராட்டும் ஆண்டவரே, எனக்கு கிருபை பாராட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸோ மனபலன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எல்லாத்தையும் நீங்கள் எப்படி தான் நினைக்கணும் அப்படின்னா சொல்லுங்க எல்லாரும். யோபுவை குறித்து வேதம் சொல்லுது. யோபு எப்படி தான் எடுத்தார் அப்படின்னா, கர்த்தர் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ? எப்படிப்பட்ட கேள்வி குறிப்பாருங்க. கர்த்தருடைய கரத்திலேயே நன்மையை பெற்ற நாம் தீமையும். அப்போ அவருடைய மனசுல அந்த தீமை நடக்கும்போது நன்மையை பெற்றுக்கொள்ளும் போது சந்தோஷமா இருந்தோம்ல, தீமையை பெற்றுக்கொள்ளும் போது ஏன் துக்கப்படுறோம்? நன்மையும் வரும், தீமையும் வரும். நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல் பேசுகிற. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நான் கடைசி வரை அவருக்காக நிற்பேன், செத்தா கூட அவரை தான் நான் தேடுவேன். எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை பாருங்க. எப்பவும் அவருடைய எண்ணம் என்ன அப்படின்னா பாசிட்டிவ், பாசிட்டிவ். வேதத்துல பாசிட்டிவ் அப்படின்றது இது உலகத்தானுடைய வார்த்தை. ஆனா பைபிள் படி இதுக்கு பேர் தான் விசுவாசம், ஃபெய்த். நீங்க நீ உலகத்துல இருக்கிற மனுஷன் பாசிட்டிவா உலகத்தை வச்சு யோசிக்கிறான். நம்ம பாசிட்டிவா எதை வச்சு யோசிக்கிறோம்னா கர்த்தரை வச்சு யோசிக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையிலும் நம்ம பாசிட்டிவா யோசிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, என் கூட யார் இருக்கா? என் கூட கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் இருக்கிறார். அவருக்கு மிஞ்சி என்ன வரப்போகுது? அவருக்கு மிஞ்சி என்ன நடக்க போகுது? அப்போ கர்த்தரை வைத்து பாசிட்டிவாய் நினைக்கிறது வந்து ஃபெய்த், விசுவாசம். உங்க விசுவாச அளவு கூட கூட உங்க மனசனுடைய பலனும் கூடிட்டே இருக்கும். ஆமென். பாஸ்டர் ஜீவானந்தம் அவங்கள குறித்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த நம்முடைய பட்டணத்தில் நிறைய ஊழியம் செஞ்சிருக்கிறாங்க. அவங்க வந்து சென்னையில் வந்து கடலோரத்தில் வந்து மீட்டிங் நடத்துவாங்களாமா. இந்த கடலுக்கு பீச்சுக்கு பக்கத்தில் வந்து பெரிய மீட்டிங் நடத்துவாங்க, ஆல் நைட் ப்ரேயர். அந்த ஆல் நைட் ப்ரேயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5000 பேர்லாம் அட்டன் பண்ணுவாங்களாம். அப்போ அவர் ஜெபம் பண்ணிட்டே இருப்பாராமா. ஜெபம் பண்ணிட்டே இருக்கும்போது முடிச்சுட்டு எல்லாருமே ஜெபம் பண்ணும்போது கூட்டம் ஒவ்வொரு சும்மா தலை மேலே கையை வச்சு கையை வச்சு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு போவாராமா. அவ்வளோ க்ரௌட் இருக்குமாமா. திடீர்னு ஒரே ஒருத்தனை மட்டும் பார்த்து சொல்லுவாராமா, ஏய் நீ எதுக்கு இங்கே நிற்கிற, நீ எதுக்கு இங்கே உள்ள வந்த, போ வெளியே, தனியா வா, வெளியே வா, நான் ஜெபம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் அங்கேயே ஆடிட்டு நில்லு அப்படின்னு சொல்லுவாராமா. பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிசாசு வந்து அங்கே ஆடிட்டே இருக்குமாமா அவர் ப்ரேயர் முடிக்கிற வரைக்கும். திடீர்னு ஒரு நாள் வந்து மீட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய காற்று அடிச்சு அந்த ஸ்டேஜ் அப்படியே அசைஞ்சு கீழே விழுறது மாதிரி இருக்காம. இயேசுவின் நாமத்தினால நில்லு, மீட்டிங் முடிகிற வரைக்கும் நீ கவுந்து விழக்கூடாது அப்படின்னு அதுக்கு சொன்னாராமா. அது அப்படியே நின்றுச்சா முடிகிற வரைக்கும். ஐயோ, பரிசுத்தவான்கள் எல்லாம் வந்து நமக்கு முன்பாக வாழ்ந்தவர்கள் எல்லாம் அவங்க எப்படி பாசிட்டிவா இருந்திருக்கிறாங்க அப்படின்னா அது நம்மளால கற்பனை பண்ணவே முடியாது. எத்துலையுமே அவங்க நெகட்டிவா யோசிச்சதே இல்லைங்க, யோசிச்சதே இல்லை. ஒரு பிள்ளை பிறந்து அந்த பிள்ளை வந்து மூளை வளர்ச்சி இல்லை, ஊழியக்காரருடைய பிள்ளைக்கு மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளை வந்து 10 வயசுல இறந்து போகுது. இறந்து போற பிள்ளைக்கு பெட்டி வாங்குறதுக்கு பணம் இல்லை, அடக்கம் பண்றதுக்கு யாருமே இல்லை. இவங்களே எடுத்து அட்டை பாக்ஸுக்குள்ள வச்சு அந்த அட்டை பாக்ஸை சுருட்டி வீட்டில் இருக்கிற அந்த துணியெல்லாம் எடுத்து கட்டி கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து குழி தோண்டி தான் சொந்த பிள்ளைய புதைச்சிருக்காங்க. அப்ப கூட அவங்க கர்த்தரை மறுதலிக்கவும் இல்லை, கர்த்தரை வேண்டான்னு சொல்லவும் இல்லை. நீங்க கொடுத்தீங்க ஆண்டவரே, கஷ்டமா தான் இருக்குது, பட் ஆனா கண்டிப்பா இதுல நீங்க தீமை செய்யவே மாட்டீங்க, தீமை செய்யவே மாட்டீங்க. ஐயோ, பரிசுத்தவான்கள் வாழ்ந்த விதமெல்லாம் நம்மெல்லாம் இன்னைக்கு ஏணி வச்சா கூட எட்டாது. ஆனா நான் நம்புறேன் அது திரும்ப வரும், திரும்ப இந்த கூட்டத்தை பற்றி பிடிக்கும். அதற்காகத்தான் கர்த்தர் இந்த சத்தியத்தை பேசுறாரு. பிரதர் உங்களை பற்றி பிடிக்கும், சிஸ்டர் உங்களை பற்றி பிடிக்கும். கர்த்தருடைய வருகை தாமதிக்கும்னா அடுத்த ஜெனரேஷன் உங்க பிள்ளைங்க எழும்பி அதை சொல்லுவாங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எழும்பி சொல்லுவாங்க, உங்களை போல பாசிட்டிவா யோசிக்கிறதுக்கு ஆள் இல்லை, விசுவாசமா யோசிக்கிறது ஆள் இல்லைன்றதை உங்களை பற்றி சொல்லுகிற ஒரு நாட்கள் வரும். கர்த்தர் அந்த அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுவதற்காக தான் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா.